அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருமண தடை விலகி விரைவில் திருமணம் நடக்க பிரதோஷ நாளில் இப்படி ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். அது என்ன மாதிரியான வழிபாடு என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. பிரதோஷ வழிபாடு செய்வதால் பாவங்கள் அனைத்தும் நீங்கி பல்வேறு நன்மைகள் கிடைக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து ஐந்து பிரதோஷ வழிபாட்டுக்கு சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமான வழிபட்டா உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்கிவிடும் என்பது என்றும் சொல்லப்படுதுங்க. அதே போல் ஏழு பிரதோஷ வழிபாட்டுக்கு சென்று சிவபெருமான வழிபட்டா திருமண தடையானது நீங்கி விரைவில் திருமணம் கைகூடி வரும்னு சொல்லலாங்க. பதினோரு பிரதோஷ வழிபாட்டுக்கு சிவன் ஆலயத்துக்கு சென்றோம்னா உடலும் மனமும் தெளிவு பெற்று நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதால் நம்ம செய்த அனைத்து பாவங்களும் நீங்கிடும்னு சொல்லப்படுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க இருபத்தி ஒரு பிரதோஷ வழிபாட்டில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானையும் நந்திய பெருமானையும் வழிபட்டு வந்தோம்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ வழிபாட்டில் தொடர்ந்து கலந்துட்டு வந்தோம்னா கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி தன லாபம் கிடைக்குன்னு சொல்லப்படுதுங்க. தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்துட்டு வருவதனால கவலைகள் அனைத்துமே நீங்கி நன்மை கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து மூன்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளையும் தரிசனம் செய்வதற்கு சமமாகவும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதால் நம்ம செய்த பாவங்கள் அனைத்துமே விலகி நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் பௌர்ணமி மற்றும் அமாவாசை இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வரும் முக்கிய நிகழ்ச்சி பிரதோஷம்னு சொல்லப்படுது. இந்த பிரதோஷ நாளில் எத்தனை முறை பார்த்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஐந்து பிரதோஷ வழிபாட்டில் தொடர்ந்து கலந்துட்டு வந்தோம்னா உடலில் உள்ள அனைத்து நோய்களும் நீங்கிவிடணும்னு சொல்லப்படுதுங்க. முப்பத்தி மூணு பிரதோஷ வழிபாட்டில் தொடர்ந்து கலந்துக்கிட்டு சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம்னா சிவபெருமான் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் எழுபத்தி ஏழு பிரதோஷ வழிபாட்டில் தொடர்ந்து கலந்துட்டு வந்தோம்னா ஒரு ருத்ர யாகம் செய்த பலன் கிடைக்குன்னு சொல்லலாங்க. நூற்றி எட்டு பிரதோஷ வழிபாடில் தொடர்ந்து கலந்துட்டு வந்தோம்னா தேவேந்திர பூஜை நடத்தியதற்கு சமமாகவும் சொல்லப்படுதுங்க.
அதே போல் நூற்றி இருபத்தி ஒரு பிரதோஷ வழிபாட்டில் தொடர்ந்து கலந்துக்கிட்டு சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வந்தோம்னா அடுத்த ஜென்மமே கிடையாதுன்னு சொல்லலாங்க. ஆயிரத்தெட்டு பிரதோஷ வழிபாடில் தொடர்ந்து கலந்துட்டு வந்தோம்னா ஒரு அஸ்வமேத யாகம் செய்வதற்கு சமமான பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் பிரதோஷ நாளில் நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெறும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நாளில் நந்திகேஸ்வரனுடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையில சிவபெருமானுடைய திருநடனம் புரிவதாகவும் சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலமே பிரதோஷ நேரம்னு சொல்லப்படுது. இது தினப்பிரதோஷனும் அழைக்கப்படுதுங்க. சிவனை வழிபட ஏற்ற காலமாய சாயரட்சை பிரதோஷனும் சொல்லப்படுது. அதே போல் பிரதோஷ நாளில் நம்ம எந்த ஒரு பொருளை கொண்டுட்டு போய் நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்கிறோமோ அதற்கேற்ற பலன் கிடைக்குன்னு சொல்லலாங்க. பால் கொண்டு போய் அபிஷேகம் செய்து வந்தால் நோய் அனைத்துமே தீர்ந்து விடுமாம். தயிர் கொண்டு போய் நந்திகேஸ்வரருக்கு பிரதோஷ நாளில் அபிஷேகம் செஞ்சு வந்தோம்னா வளங்கள் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தேன் கொண்டுட்டு போய் நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் செஞ்சோம்னா இனிய குரல் வளம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. பழச்சாறு கொண்டுட்டு போய் அபிஷேகம் செஞ்சோம்னா தானிய விளைச்சல் அமோகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. பஞ்சாமிர்தம் கொண்டு நந்திகேஸ்வரருக்கு பிரதோஷ நாளில் அபிஷேகம் செஞ்சோம்னா செல்வ வளம் முன்மடங்கு பெருகுன்னு சொல்லலாம். நெய் கொண்டு போய் அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தோம்னா முத்தி பெரு கிடைக்குன்னு சொல்லப்படுதுங்க. பிரதோஷ நேரத்தில் நந்திகேஸ்வரருக்கு இளநீரால் அபிஷேகம் செஞ்சோம்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. சர்க்கரையை கொண்டு அபிஷேகம் செஞ்சு வந்தால் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்துமே மறைந்து விடணும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் நந்தியம் பெருமானுக்கு எண்ணெயில் அபிஷேகம் செஞ்சோம்னா நல்ல வாழ்க்கை கிடைக்குன்னு சொல்லப்படுது. பிரதோஷ நாளில் நந்திய பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்வதால் சிறப்பான சக்திகளை பெற முடியும்னு சொல்லலாம். மலர்களை கொண்டு வந்து அபிஷேகம் செய்வதால் தெய்வ தரிசனம் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியராவாருங்க. பிரதோஷ நாளில் கறந்த பசும்பாலை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டோம்னா சிறப்பான பலன்களை பெற முடியும்னு சொல்லலாம். இல்லைன்னா இளநீர் அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. எனவே பிரதோஷ நாளில் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வதால் சிவபெருமான் மகிழ்ச்சி அடைவாருன்னு சொல்லப்படுது. இதை தவிர தும்பப்பூ மாலை அணிவித்து பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபட்டுவது ரொம்பவே நல்லதாகும். பிரதோஷ நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு நீராடிய பிறகு திருநீர் நெற்றியில் வைத்து கொண்டு சிவநாமமான ஓம் நமச்சிவாய என்பதை ஓதி உபவாசம் செய்ய வேணுமாங்க. அதே போல் பிரதோஷ நாளில் காலை முதல் பிரதோஷம் முடியும் வரை உணவை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அதே பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அபிஷேகம் முடிந்த பிறகு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலான்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு வீட்டுக்கு சென்று அங்கு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்ட பிறகு உணவை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதாகுங்க. இப்படி பதினோரு பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சிவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குன்னு சொல்லலாம். இந்த பிரதோஷ காலம் என்பது சூரியன் அஸ்தமாவதற்கு முன்பு மூன்றே முக்கால் நாழிகையும் சூரியன் அஸ்தமாவதற்கு பிறகு மூன்றே முக்கால் நாழிகையும் ஆகுங்க. ஒரு நாழிகை என்பது இருபத்தி நாலு நிமிடங்கள்னு சொல்லலாங்க. ஒரு மணிக்கு இரண்டரை நாழிகைகள் ஆகுமா. ஆக சராசரியாக மாலை நான்கு மணியிலிருந்து இரவு ஏழு முப்பது மணியில் பிரதோஷ காலம் இருக்குதுன்னு சொல்லப்படுது. நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை பிரதோஷ நேரம்னு சொல்லப்படுதுங்க. தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்துட்டு வருவதனால திருமண தடைகள் இதுவரை தடைப்பட்டு இருந்தால் திருமணம் கைகூடி வரும்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லப்படுது. வறுமை அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. இதுவரை நாள்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்தவங்க தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதால் நோய்கள் அனைத்துமே நீங்கி விடுமா. அது மட்டும் இல்லாமல் சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கணும்னு சொல்லப்படுது. சகல சௌபாகியங்களும் தரக்கூடியது பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லலாம். வீட்டில் பிரதோஷ வழிபாடு செய்ய மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான பிரதோஷ காலத்தில் விளக்கேற்றி சிவ சிவபுராணத்தை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதாகுங்க. அப்படி பிரதோஷ நாளில் சிவன் ஆலயத்துக்கு செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே சிவபுராணம், கோளாறு பதிகம் போன்றவற்றை பாராயணம் செய்வது, சிவபெருமானை மனதார நினைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாம். சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளில் மிகவும் உன்னதமானதாக சொல்லப்படுவது பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபட்டால் ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கிவிடும்னு சொல்லப்படுது. பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபட்டா பிரம்மஹத்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் விலகிவிடுன்னு சொல்கிறாங்க. அப்படி பிரதோஷ நாளில் நாள் முழுவதும் பிரதோஷ விரதம் இருக்க முடியாதவங்க பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானுக்கும் நந்தியனுக்கும் நடக்கக்கூடிய பதினாறு வகையான அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பதால் பிரதோஷம் விரதம் இருந்த பலன் கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் சிவபெருமானுக்கு உரிய வழிபாட்டில் மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக சொல்லப்படுவது பிரதோஷ வழிபாடாகுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறையில் வரும் திரியோதசி திதி என்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தையே பிரதோஷ காலம்னு சொல்கிறோம். இந்த நேரத்தில் சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்து உலக உயிர்களை காக்க நீலகண்டனாக காட்சி அளித்த நேரத்தில் தேவர்கள் சிவனை வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க.
தேவர்களுக்கு நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையில சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடி காட்சி கொடுத்த காலமே பிரதோஷ காலம்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய வழிபாடே பிரதோஷ வழிபாடுன்னு சொல்லலாங்க. ஒரு பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதே ஒரு வருடம் முழுவதும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமான வழிபட்ட பலன் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வது ஐந்து ஆண்டுகள் சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமான தரிசித்த பலன் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.